உலகத்தில் ஒரு மனிதனுக்கு அநீதமான முறை தண்டனை கொடுக்கக்கூடியவர்கள் அல்லாஹ்விடத்தில் அந்த மக்கள் கேட்கக்கூடிய பிரார்த்தனையை ஏற்றுக்கொண்டு அல்லாஹ் நிச்சயமாக அவர்களை அளிப்பான் என்று சொல்லக்கூடிய செய்திகளை நாங்கள் பார்க்கிறோம் இல்லையா அது இன்றைக்கு உண்மையாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை பார்க்கிறோம் அந்த அளவுக்கு இஸ்ரேலினுடைய மக்கள் அதிகமான முறையில இந்த தாக்குதலுக்கு உள்ளாகி தன்னுடைய உடமைகளை இழக்கக்கூடிய நேரத்தில் தான் தாம் செய்தது அநீதம் என்று சொல்லக்கூடிய நிலைக்கு உணரக்கூடிய சூழ்நிலைகள் நம்மால் பார்க்க முடியும் أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله الحمد لله وحده والصلاة والسلام على رسول الله أما بعد كريهة إلهم بالله تعالى من الذي أركلين من إسلامي صدر كلي.ناام بالك كريهة إن தற்காலத்தில் அதிகமான முறையில் சமூக வலைத்தளங்களை ஆக்கிரமிப்புக்குள்ளாக்கி அதிகமான முறையில் பொருளாக இருக்கக்கூடிய ஒரு விடயம் என்று சொன்னால் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் நடைபெற்று வரக்கூடிய யுத்தம்தான் அதிகமான முறையில் மக்களுக்கு மத்தியில் மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக இருக்கின்றது எந்த அளவுக்கு இது பேசு பொருளாக இருக்கிறது என்று சொன்னால் எந்த ஒரு கடை வீதிக்கு போனாலும் எந்த ஒரு சமூகத்துக்கு மத்தியிலே நண்பர்கள் ஒன்று கூடினாலும் எந்த ஒரு இடத்துக்கு சென்றாலும் இது சம்பந்தமான பேச்சுகளும் இது சம்பந்தமான விடயங்களும் தான் மக்களுக்கு மத்தியில் அதிகமான முறையில் பரிமாறப்பட்டு கொண்டு வருகின்றது இந்த நிலையை பார்க்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் இஸ்லாமியர்களாக இருக்கக்கூடிய நாங்கள் மிக முக்கியமான சில படிப்பினைகளை நம்முடைய வாழ்க்கையில் நாங்கள் நினைத்து பார்க்க வேண்டும் இந்த யுத்தம் என்பது நாங்கள் பல நாட்களாக பார்த்து வரக்கூடிய விடயம் அதாவது காசாவினுடைய நிலையில் ஆரம்பித்து காசா இஸ்ரேல் என்று சொல்லக்கூடிய நிலையில் யுத்தம் ஆரம்பித்து இப்பொழுது ஈரான் இஸ்ரேல் என்று சொல்லக்கூடிய அடிப்படைக்கு இந்த யுத்த களம் என்ன செய்யப்பட்டிருக்கிறது மாற்றம் அடைந்திருக்கிறது ஈரானில் இருந்து இஸ்ரேலுக்கு தாக்குதல் நடாத்துவதும் இஸ்ரேலில் இருந்து ஈரானுக்கு தாக்குதல் நடாத்துவது என்று சொல்லக்கூடிய அடிப்படையில் மிகப்பெரிய சேதங்களை கூட நாங்கள் சமூக வலைதளங்கள் என்ன செய்கிறோம் நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம் நபிகள் நாயன் சல்லா அலிசல்லமுடைய இஸ்லாமிய மார்க்கத்தை வைத்து இந்த கண்ணோட்டத்தில் நாங்கள் இந்த யுத்த களத்தை அணுகக்கூடிய சந்தர்ப்பத்தில் இதில் பல படிப்பினைகள் நமக்கு இருக்கிறது ஆரம்ப கட்டத்தில் நாங்கள் பார்க்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் இஸ்ரேலின் மூலமாக நடத்தப்பட்ட அந்த தாக்குதலில் காசாவை சேர்ந்த எத்தனையோ மக்கள் என்ன செய்திருந்தார்கள் மரணித்திருந்தார்கள் சிறுவர்கள் என்று பாராமல் பெண்கள் என்று பாராமல் அதே மாதிரி அவர்களுடைய உடைமைகள் சிதைக்கப்பட்டு அவருடைய உரிமைகள் எல்லாம் பறிக்கப்பட்டு எவ்வளவு விதமான செயற்பாடுகளுக்கு உட்படுத்தப்பட்ட மக்களாக மிக கவலைக்கிடமான ஒரு நிலையில் அந்த காசா மக்களுடைய நிலைமைகள் என்ன செய்திருந்தது மாற்றம் அடைந்திருந்தது எந்த அளவுக்கு என்ன சொன்னால் அந்த தாக்குதலுடைய பின்னணியில் நாங்கள் பார்க்கக்கூடிய நேரத்தில் இப்பொழுது கூட அந்த மக்களுக்கு சரியான உணவுகள் கூட இல்லாத நிலைமைக்கு அந்த மக்களினுடைய வாழ்க்கையை நாங்கள் பார்க்க முடிகிறது நபிகாயம் சல்லாஹூ அலைவசலம் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய கண்ணோட்டத்தை வைத்து பார்க்கக்கூடிய நேரத்தில் அநீதி இழைத்தவர்கள் நிச்சயமாக அநீதி இழைக்கப்படுவார்கள் உலகத்தில் ஒரு மனிதனுக்கு அநீதமான முறை தண்டனை கொடுக்கக்கூடியவர்கள் அல்லாஹுவிடத்தில் அந்த மக்கள் கேட்கக்கூடிய பிரார்த்தனையை ஏற்றுக்கொண்டு அல்லாஹ் நிச்சயமாக அவர்களை அழிப்பான் என்று சொல்லக்கூடிய செய்திகளை நாங்கள் பார்க்கிறோம் இல்லையா அது இன்றைக்கு உண்மையாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை பார்க்கிறோம் அந்த அளவுக்கு இஸ்ரேலினுடைய மக்கள் அதிகமான முறையில் இந்த தாக்குதலுக்கு உள்ளாகி தன்னுடைய உடைமைகளை இழக்கக்கூடிய நேரத்தில் தான் தாம் செய்தது அநீதம் என்று சொல்லக்கூடிய நிலைக்கு உணரக்கூடிய சூழ்நிலைகள் நம்மால் பார்க்க முடிகிறது இன்னைக்கு நபிகள் சல்லா அலிசல்ல சொல்லி அநீதி இழைக்கப்பட்ட பிரார்த்தனை நீங்கள் அஞ்சு கொள்ளுங்கள் அல்லாஹுக்கும் அந்த மக்களினுடைய பிரார்த்தனைக்கும் இடையில் எந்த திரையும் இல்லை என்று அல்லாஹனுடைய தூதர் விளங்கப்படுத்தினார்கள் அது உண்மைப்படுத்தப்பட்ட சம்பவங்களை சமூக வலைத்தளங்களினோடாக இன்று நமக்கு பார்க்க கிடைக்கிறது இது ஒரு விஷயம் அடுத்ததாக நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய இந்த யுத்தத்தினுடைய இன்னும் ஒரு படிப்பனை என்னவென்று சொன்னால் ஈமானிய உறுதி அதாவது இஸ்ரேலிய மக்களினுடைய அந்த உறுதியையும் இந்த காசா மக்களினுடைய உறுதியையும் பார்க்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் மலைக்கும் மடுவுக்கும் மத்தியில் உள்ள இடைவெளியை போன்ற ஒரு காட்சியை நமக்கு உண்டாக்குகின்றது எத்தனையோ விதமான தாக்குதலுக்கு உள்ளாகியும் கூட தன்னுடைய சொந்த மண்ணை விட்டு தான் தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்ட அந்த பிரதேசத்தை விட்டு அந்த மக்கள் வெளியேறிய செய்திகளை நாங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது ஆனால் இன்றைக்கு இஸ்ரேல் தாக்கப்படக்கூடிய சந்தர்ப்பத்தில் இஸ்லாத்தை ஏற்காத மக்களாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அவர்களுடைய நிலையை பார்க்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் தன்னுடைய நாட்டை விட்டு எவ்வளவு சீக்கிரம் வெளியேற முடியுமோ தாக்குதல் நடக்கக்கூடிய இடத்தை விட்டு எவ்வளவு சீக்கிரம் ஓடி ஒழிய முடியுமோ அந்த அளவுக்கு ஓடி ஒழியக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது நபிகன் லாயின் சல்லாஹூ அலை அவர்கள் கொடுத்த இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய உறுதியை காசாவினுடைய மக்களுக்கு மத்தியில் பார்க்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது ரசூலாவிடத்திலே ஒரு சஹாபி வந்து கேட்க

வீரியமாகும் என்று சொல்லக்கூடிய அடிப்படைக்கு தான் மக்களுடைய சிந்தனைகள் சென்று கொண்டிருக்கிறது இது ஒரு மிகப்பெரிய ஒரு யுத்தமாக மாறலாம் என்று நினைக்கக்கூடிய அளவிற்கு யுத்த கலங்களுடைய நிலைகள் முற்றிப்போயிருக்கக்கூடிய சூழ்நிலைகளை நாங்கள் சமூக வலைத்தளங்களில் வரக்கூடிய வீடியோக்களின் மூலமாக நாங்கள் பார்க்கின்றோம் நபிகள் நாயம் செல்லல்லா வலை செல்லும் அவர்கள் கியாமத்தினாலனுடைய ஒரு அடையாளமாக நமக்கு ஒரு செய்தியை சொல்லி காட்டுகின்றார்கள் எப்படி சொல்கின்றார்கள் லா தகூமு சாத்தூ ஹத்தா எஃப் நபிகள் நாயம் செல்லா அழிசலம் முருகன் காட்டினார்கள் இரண்டு மிகப்பெரிய சக்திகளுக்கு மத்தியில் என்ன செய்யும் ஒரு யுத்த கலம் ஏற்படும் அந்த யுத்த யுத்தக்கலம் ஏற்படாமல் தியாமத்துடைய நாள் ஏற்படாது என்று நபிகள் நாயம் செல்லல்லா அழிசல்ல முருகன் சொன்னார்கள் சொல்லிவிட்டு என்ன சொன்னார்கள் மக்தலத்துன் அலிமா அந்த யுத்தம் எப்படி இருக்கும் என்று சொன்னால் அவர்களுடைய அந்த போர்க்களம் மிகப்பெரிய மகத்தான போர்க்களமாக இருக்கும் அவர்கள் இதை மக்களுக்கு மத்தியில் அறிவிப்பு செய்துவிட்டு என்ன சொன்னார்கள் அவர்கள் தாவாகுமா வாகித ஒரே வாதத்தை தான் அந்த இரண்டு சக்திகளும் முன்வைப்பார்கள் அவர்கள் என்ன சொன்னார்கள் அந்த இரண்டு சக்திகளும் ஒரே வாதத்தை முன்வைத்துதான் போர்க்களத்தில் ஈடுபட்டு கொண்டிருப்பார்கள் இவங்க எங்களை அழித்து விட்டார்கள் நாங்கள் அவர்களை அழிக்கிறோம் என்ற அடிப்படையில் இரண்டு பேருடைய வாதமும் ஒரே வாதமாக இருக்கும் என்று நபிகண்ணாயின் அவர்கள் சொல்லி சொல்லிக்காட்டினார்கள் அப்போ இந்த செய்தியை வைத்து பார்க்கக்கூடிய நேரத்தில் இவர்கள்தான் அந்த சக்தி என்று நான் சொல்லவில்லை ஆனால் நபிகன் நாயின் செல்லல்லா அழைசெல்லமுடைய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு இறை நம்பிக்கையாளர்களும் இதுவாக இருக்குமோ என்று நினைக்கக்கூடிய அடிப்படைக்கு நம்முடைய வாழ்க்கையில் அமல்களுடைய விஷயத்திலும் ஈமானுடைய உறுதியை பெறக்கூடிய விஷயத்திலும் படிப்பனை பெற்றுக் கொள்ள வேண்டும் அப்ப இப்படியான நிகழ்வுகளை பார்க்கக்கூடிய நேரத்தில் நம்முடைய மறுமை வாழ்க்கைக்காக வேண்டி தயாராக கூடியவர்களாகவும் இஸ்லாமிய மார்க்கத்தில் உறுதிமிக்கவர்களாகவும் மாறுவதற்கு வல்ல ரஹ்மான் அருள் புரிவானாக வாகர் தவானான் அலமது